பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதனவை ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் தேய்விரை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆட்சி வீடத்தில் இருக்கிறார் அதாவது உச்ச நிலையில் இருக்கிறார் மகரத்தில் உச்சநிலை அவர் எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார் பத்தாம் இடத்து குருவே பார்க்குறார் அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியாக நீங்கள் உங்களுடைய தேடல்கள் தொழிலில் நீங்கள் என்ன பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அதை சாதிப்பீங்க கடை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணுமா இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணணுமா இல்லை இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணி அதாவது சாரி தொழில் புதுசாக ஓப்பன் பண்ணணுன்னா கூட ஓப்பன் பண்ணலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில் செல்வீர்கள் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு மேலதிகாரி சக ஊழியனுடைய ஆதரவு இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ராசி பொழுது உங்களுக்கு விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த வாரம் எப்படி இருக்கும்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையும் தொழில் சிறந்து விளங்குகிறது உத்தியோகம் சிறப்பாக அமையப்போகிறது என்று சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குது உத்தியோகம் தொழில் சிறப்பாக இருந்தால் அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும் வருமானம் இருந்தால் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும் அப்போது பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் கணவன் மனைவி ஒற்றுமை அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் குடும்பத்தில் எல்லோரும் அனுசரணையாக இருப்பாங்க ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக குடும்பம் கலகலப்பாக இருக்கும் வீட்டில் விருந்தாளர்களுடைய வருகையாலும் நண்பர்களுடைய வருகையாலும் வீடே கலகட்டும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதால இந்த சுக்கர பகவான் அதனுடைய காரகத்துவம் என்னென்னா வீட்டுக்கு தேவையான விலையுறந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப்பு இல்லை அவங்க பின் பிள்ளையாக இருந்தால் ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்குவீங்க வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மூணாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதால எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும் நாலாம் இடத்துல சனி இது கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம்மை திருழ்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் எல்லாம் எட்டு வாரங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது இடம் போகுங்க தாய்க்கு கூட தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கும் பாதிரி நின்று போய் பழுதாகும் அதனால் ரொம்ப எச்சரிக்கா இருங்க அஞ்சில ராகு கொஞ்சம் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணுன்னா உங்கள் சக்தியை மீறி நல்லா படிக்க வைப்பீங்க பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து பொத்து வாங்கணுன்னா கண்டிப்பாக வாங்கி இல்லை அங்கே ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அந்த வேலையை செய்வீங்க ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி வெளிநாட்டு திட்டம் பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் ஆறில் குரு இருக்கார் ஆறில் குரு ஊரில் பகை இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் இடத்தை குரு பார்க்குது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது நல்ல வேளா வேலைக்கு உண்டு உறங்கி அழகாக பொழுதை கழிப்பீர்கள் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ரெண்டாம் இடம் குரு பார்வை சொல்லவே தலை அதாவது இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அதாவது வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு வாரம் நீங்கள் இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தீங்க இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய வார்த்தையால் உங்களுக்கு நன்மைகள் பயக்கும் ஃப்ளரிஷ் ஆகும் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலேயும் இந்த விருச்சக ராசி அப்படின்னும்பொழுது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா உன்னதமான ஒரு அமைப்பு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக வேலை பார்த்து மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைச்சி சந்தோஷம் அடைவீங்க சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும் உங்களுடைய நிலை உயர பெறுவீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது இருந்தபோதிலும் இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறார் அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும் இன்னும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்குமே ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது குரு பாருங்கள் சிம்மத்தில் அது சந்திரன் ஆரம்பத்தில் சிம்மத்தில் இருக்கிறார் கடைசியில் விருட்சகத்துக்கு வந்து சந்திரன் இருக்கார் அப்போது சிம்மத்திலையும் குரு பார்க்குறார் இங்கேயும் குரு பார்க்க போகிறார் அதனால் உங்களை பொறுத்தவரைக்கும் குரு பார்வை இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கா அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கிறதால இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியமான ஒரு சூழல் என்று சொன்னால் மிகையாகாது எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்